Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். பிரான்ஸ் லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். Paris உட்பட Ile-de-France பகுதிகளில் போக்குவரத்துக்களை மேற்கொள்ளும் ஏராத்தெப்பி எஸ்என்சிஎஃப் சேவைகள் பாதிப்படைகின்றன. ஜூன் பதினாறு முதல் ஜூன் இருபத்தி ரெண்டு வரை ஏரியார் டிரான்சிலியன் மெட்ரோ சேவைகள் பாதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏரியார் இ சேவை இந்த வாரத்தில் திங்கள் முதல் ஞாயிறு வரை பாதிப்படைகிறது. இந்த காலப்பகுதியில் பயணிகள் தங்களின் பயணங்களை திட்டமிடும் பொழுது இந்த தகவலை கவனத்தில் கொள்ள வேண்டும் என கேட்கப்பட்டுள்ளனர். இந்த தகவல் Paris உள்ளிட்ட Ile-de-France இல் வசிக்கும் மக்களுக்கு முக்கியமானது. இது அவர்களின் அன்றாட பயணங்களை பாதிக்கின்றது. மேலும் விவரங்களுக்கு ஏராத்தேப்பே எஸ்என்சிஎஃப் நிறுவனங்களின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களை பார்வையிடுமாறு கேட்கப்படுகின்றீர்கள்.
பிரான்ஸ், அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்கினால் பிரான்ஸ், பிரிட்டன், அமெரிக்க நாடுகளின் இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பிரான்ஸ், பிரிட்டன், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்ததை அடுத்தே அந்த நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் மீதான தாக்குதலை தடுக்க நினைத்தாலோ அல்லது இஸ்ரேலுக்கு உதவினாலோ அந்த நாடுகளின் இராணுவம் மற்றும் கடற்படை தளங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் அறிவித்துள்ளதை அடுத்து மத்திய கிழக்கு பகுதியில் போர் பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. ஆபரேஷன் ரைசிங் லயன் எனும் இராணுவ நடவடிக்கை மூலம் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் இராணுவ தளவாடங்கள், இராணுவ அலுவலகங்கள் மற்றும் அணுசக்தி கட்டமைப்புகள் ஆகியவற்றின் மீது இஸ்ரேல் ஜூன் பதிமூன்று வெள்ளிக்கிழமை தாக்குதல் மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதலின் பொழுது ஈரானின் முப்படை தலைமை தளபதி உட்பட எழுபதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டார்கள். இதனை அடுத்து இந்த தாக்குதல்களுக்கு பதிலடியாக இஸ்ரேலின் பல்வேறு முக்கிய நகரங்களின் மீது ஈரான் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தி வருகிறது. இதன் பொழுதே பிரான்ஸ், பிரிட்டன், அமெரிக்கா ஆகிய நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தன. இதனை அடுத்தே ஈரானின் எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. ஈரான், இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் Paris நகரத்தில் நடைபெறும் ஏர் ஷோவில் இஸ்ரேல் நிறுவனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. Paris இல் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஏர் ஷோ நடைபெறுகிறது. இந்நிலையில் இதில் இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த ஆயுத நிறுவனங்களின் தயாரிப்புகள் காட்சிப்படுத்தப்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஆயுதங்களை காட்சிப்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை அடுத்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இந்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளனர். Israel Aerospace Industries, Rafael Israel தயாரிப்பு, எல்ஃபில் சிஸ்டம்ஸ் உள்ளிட்ட ஐந்து இஸ்ரேலிய நிறுவனங்களின் கூடாரங்களை சுற்றி பெரிய கருப்பு திரைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் கண்காட்சியின் விதிமுறைகளின் கீழ் வரவில்லை என்று தீர்மானித்த பின்னர் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இந்த முடிவை மேற்கொண்டுள்ளார்கள். அதிநவீன ட்ரோன் போன்ற பயங்கரமான ஆயுதங்களை இஸ்ரேல் காசாவில் பயன்படுத்தியது. இந்த ஆயுதங்களை இந்த நிறுவனங்களில் சில தயாரித்திருந்தன. எனவேதான் அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலின் பாதுகாப்பில் பிரான்சின் பங்கேற்பு குறித்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ விளக்கம் அளித்துள்ளார். ஈரானிய தாக்குதல்களுக்கு எதிராக இஸ்ரேலின் பாதுகாப்பு நடவடிக்கை எதிலும் பிரான்ஸ் பங்கேற்கவில்லை என்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். இவர் கிரீன்லாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த வேளையிலேயே இந்த விளக்கத்தை அவர் அளித்திருக்கின்றார். மேலும் ஈரானிய தாக்குதல்களுக்கு எதிராக இஸ்ரேலை பாதுகாக்க பிரான்ஸ் பங்கேற்கும் என்று ஜூன் பதிமூன்று அன்று எமனுவல் மேக்ரோ தெரிவித்திருந்தார். ஆனால் பிரான்ஸ் எந்த நடவடிக்கைகளுக்கும் அழைக்கப்படவில்லை, இதன் காரணமாக அவர்களுக்கு உதவவில்லை என்ற கருத்து இப்பொழுது வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் ஜோர்தானில் இருந்து இஸ்ரேல் நோக்கி ஈரானிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தடுக்க பிரான்ஸ் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் காசா மீதான இஸ்ரேலின் மனிதாபிமான தடை காரணமாக பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான உறவுகள் மோசமடைந்திருக்கின்றன. ஈரானிய அணுகுண்டு பரவல் இஸ்ரேலுக்கும் தமக்கும் ஓர் அச்சுறுத்தலாக உள்ளது என்று எமனுவல் மேக்ரோ கூறியுள்ளார். மேலும் இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு ஈரான் பெரும் பொறுப்பு என்று குற்றம் சாட்டியுள்ளார். இருப்பினும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் தாக்குதல்களை பிரான்ஸ் ஆதரிக்கவில்லை என்றும் மேக்ரோ மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ டொனால்ட் ட்ரம்ப் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கின்ற கிரீன்லாந்திற்கு ஆதரவாக ஒற்றுமையை காட்டும் வகையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று அங்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். டென்மார்க் நாடும் ஐரோப்பாவும் இந்த பகுதிக்காக உறுதி பூண்டுள்ளன. இது மிக உயர்ந்த உத்திசார் முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் அதன் பிரதேச ஒருமைப்பாட்டை மதிக்க வேண்டும் என்று எமனுவல் மேக்ரோ கூறியுள்ளார். கிரீன்லாந்தின் தலைநகரான நூக்கில் மேக்ரோ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை இணைக்கும் அச்சுறுத்தல்களை விமர்சித்திருந்தார். இது நண்பர்கள் செய்வது அல்ல என்று மேக்ரோ மேலும் கூறியுள்ளார். ட்ரம்ப் கிரீன்லாந்தை இணைக்கும் அச்சுறுத்தல்களுக்கு பின்னர் அத்லாந்திக்குக்கும் ஆர்டிக்குக்கும் இடையில் அமைந்திருக்கும் இந்த பெரிய பிரதேசத்திற்கு விஜயம் செய்த முதல் வெளிநாட்டு தலைவர் மேக்ரோ என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் ஜனவரியில் வெள்ளை மாளிகைக்கு திரும்பிய பின்னர் பாதுகாப்பு காரணங்களுக்காக வலுவான பாதுகாப்பு வசதிகளை கொண்ட இந்த தீவை அமெரிக்கா தேவைப்படுகிறது என்று பலமுறை கூறியுள்ளார். மேலும் அதை பாதுகாக்க வலுவை பயன்படுத்துவதை நிராகரிக்க மறுத்திருந்தார். கிரீன்லாந்து விற்பனைக்கு இல்லை என்று டென்மார்க் நாடு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. மேக்ரோ கிரீன்லாந்தின் சார்பு மற்றும் பிரதேச ஒருமைப்பாட்டுக்கு பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒற்றுமையை வெளிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டதாக தனது இந்த பயணம் அமைந்திருந்ததாக கூறியிருக்கிறார். டென்மார்க் பிரதமர் மெதே ஃப்ரெட்ரிக்சன், கிரீன்லாந்து பிரதமர் ஜென்ஸ் ஃப்ரெட்ரிக் நீல்சன், கிரீன்லாந்து மக்கள் ஆகியோர் திரண்டு பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனை அங்கு வரவேற்றிருந்தார்கள். டென்மார்க் போர்க்கப்பலில் ஃப்ரெட்ரிக்சன், நீல்சன் ஆகியோருடனான பேச்சுவார்த்தைகளுடன் மேக்ரோ தனது ஆறு மணி நேரத்தை பயணத்தில் மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்து தீவில் பனிமூட்டம் பதினேழு மடங்கு வேகமாக உருகியிருப்பது குறித்து பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கவலை தெரிவித்துள்ளார். முன்பே அங்கு பயணித்த பிரான்சின் இளம் மற்றும் கலாசார ஆய்வாளர் போல் எமில் விக்டோ ஆய்வு முகாம் சமீபத்தில் வரலாற்று முக்கியத்துவமுள்ள கட்டமாக பட்டியலிடப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். கிரீன்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இல்லாததாலும் ஆனால் தொலைவில் உள்ள கூட்டமைப்புகளிலும் உள்ளதால் இதன் எதிர்கால ஒத்துழைப்பு புதிய கட்டமைப்பில் பேசப்பட வேண்டும் என்று பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் மாளிகையான எலிசே தெரிவித்திருக்கிறது. போல் எமில் விக்டர் கடந்த காலத்தில் கிரீன்லாந்தில் செய்த பனிச்சுற்று பயணங்களை நினைவுபடுத்தும் வகையில் அவரது பனி பயண முகாம் வரலாற்று நினைவாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்கா ஐரோப்பா உறவுகளிலும் உலகளாவிய அரசியல் மற்றும் காலநிலை விவாதங்களிலும் முக்கிய விளைவுகளை ஏற்படுத்தும் நிகழ்வாக கருதப்படுகின்றது. கிரீன்லாந்து நாட்டில் பயணத்தில் இருந்த பொழுதே பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே தீவிரமடைந்துள்ள போர் நிலை தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ளார். அடுத்த சில மணி நேரங்களில் அமைதி திரும்பும் என்று கூறியிருந்தார். ஈரானுடன் அணுசக்தி விவகாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்க வேண்டும் என்று பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ கூறியிருக்கிறார். கிரீன்லாந்துக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்த வேளையிலேயே அவர் இந்த விடயத்தை உலகுக்கு தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் ஈரானில் உள்ள இராணுவ தளங்கள் மற்றும் எரிபொருள் கிடங்குகளை மூன்றாவது நாளாகவும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றும் தாக்கியிருக்கிறது. ஈரானும் அதற்கு பதிலளித்து ஏவுகணைகளால் தாக்கி வருகிறது. இந்த தாக்குதல்களை அடுத்தே அணுசக்தி திறன்களின் அபாயகரமான வளர்ச்சியை தடுப்பது மற்றும் மத்திய கிழக்கில் போர் நிலைமை தீவிரமடைதலை தவிர்ப்பது என்றும் மேக்ரோ தெரிவித்திருக்கிறார். ஈரானிய ஜனாதிபதியுடன் தொலைபேசி வாயிலாக மேக்ரோ பேசியுள்ளார். பேச்சுவார்த்தை விரைவில் தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க அதிபர் ட்ரம்புடனும் மேக்ரோ தொலைபேசியில் பேசியுள்ளார். இந்த விவகாரம் கனடாவில் நடைபெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டில் முக்கியமாக விவாதிக்கப்படும் என்றும் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். பிரான்ஸ், Germany, ஐக்கிய ராச்சியம் ஆகிய நாடுகள் ஈரானுடன் அதன் அணுசக்தி திட்டம் குறித்து உடனடியாக பேச்சுவார்த்தைகளை தொடங்க தயாராக இருப்பதாக Germany நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகள் மத்திய கிழக்கு பகுதியில் மோதல்களை தணிப்பதற்கும் ஈரான், இஸ்ரேல் மற்றும் ஐரோப்பாவுக்கு அச்சுறுத்தலாக மாறுவதை தடுப்பதற்கும் முக்கியமானது என்று Germany நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் விளக்கியுள்ளார்.
இஸ்ரேல் ஈரானிய அரசாங்கத்தை கவிழ்க்க விரும்பவில்லை என்றும் ஈரான் அணு ஆயுதங்களை பெறுவதை தடுப்பதே முக்கிய நோக்கம் என்றும் Germany வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் இஸ்ரேலை அழிப்பதே தனது நோக்கம் என்று கூறியுள்ள நிலையில் இஸ்ரேலின் தற்காப்புரிமை நியாயமானது என்றும் அவர் கூறினார். மேலும் பிராந்திய மோதல்கள் மேலும் விரிவடைவதை தடுக்க நடப்பு இராணுவ மோதல்களை முடிவுக்கு கொண்டுவர வேண்டியதன் அவசியத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலின் உள்நாட்டு அரசியல் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட பொழுது அதை உள்நாட்டு விவகாரம் என்று கூறிய Germany வெளியுறவுத்துறை அமைச்சர் காசாவில் நிலவும் துன்பங்களை குறைப்பதில் கவனம் செலுத்துவதாக தெரிவித்திருக்கிறார். காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடியை சுட்டிக்காட்டிய அவர் மனிதாபிமான அமைப்புகளுக்கு முழுமையாக மற்றும் தடையில்லாத அணுகலை இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். காசாவில் மக்கள் பட்டினி, இறப்பு மற்றும் துன்புறுத்தல்களுக்கு முடிவு கட்டப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
இஸ்ரேல் நாட்டை பாதுகாக்கும் எந்தவொரு நடவடிக்கையிலும் பிரான்ஸ் ஈடுபடவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே மோதல் மேலும் தீவிரமடைந்துள்ளது. ஈரான் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் ஈரானின் மேற்கு பகுதியில் உள்ள ஏவுகணை மற்றும் அணு மையங்களை தாக்கியிருக்கிறது. இந்த தாக்குதல்களால் இரண்டு நாடுகளிலும் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இஸ்ரேலில் மூன்று குழந்தைகள் உட்பட பதிமூன்று பேர் பலியாகியும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தும் உள்ளனர். ஈரானில் நூற்று இருபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். பொதுமக்களை திட்டமிட்டு கொன்ற ஈரான் கடுமையான விலையை செலுத்த நேரிடும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் மோதலில் ரஷ்யா நடுவராக இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்ட யோசனையை பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மறுத்துள்ளார். அதேவேளை அமெரிக்கா நடுவராக திகழ்வதை மேக்ரோ ஆதரித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் ஜோர்டானில் உள்ள தளத்தில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தடுக்க பிரான்ஸ் நடவடிக்கை எடுத்திருந்தமை பற்றிய செய்திகள் தற்பொழுது வெளியாகி வருகின்றன. பிரான்ஸ் ஈரான் இஸ்ரேல் மோதல்களை நிறுத்துமாறு குரல் எழுப்பி வரும் இந்த நேரத்தில் ஜூன் பதினாறு திங்கள் இரவு இஸ்ரேல் ஈரானின் அரச தொலைக்காட்சி மீது ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேல் ஈரானின் தலைநகரான தெஹ்ரானில் ஈரானின் அரசு தொலைக்காட்சி நிலையம் மீது தாக்குதல் மேற்கொண்டிருக்கின்றமை இப்பொழுது ஊடகங்களில் பரவலாக பேசப்படுகிறது. தெஹ்ரான் முழுவதும் பல்வேறு வெடிகுண்டு சத்தங்கள் கேட்ட வண்ணம் உள்ளன. அதே நேரத்தில் இஸ்ரேல் புதிய அகற்றல் எச்சரிக்கைகளை வெளியிட்டு வருகிறது. தாக்குதல்கள் விரைவில் நடைபெறும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரானிய படைகளும் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர மக்களை அகற்றுமாறு எச்சரித்துள்ளன. ஈரானின் உச்ச தலைவரை கொல்வது மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் என்று இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறியுள்ளார். இஸ்ரேலின் ஈரான் மீதான தாக்குதல்களில் இறந்தோர் எண்ணிக்கை இருநூறுக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. இதில் எழுபது பெண்கள் மற்றும் குழந்தைகளும் அடங்குகின்றனர். இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதல்களில் இருபது பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் காசா மீதான இஸ்ரேலின் போரில் குறைந்தபட்சம் ஐம்பத்தையாயிரத்து நானூற்று முப்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஒரு லட்சத்து இருபத்தெண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர் என்று காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் ஏழு அன்று நடந்த தாக்குதல்களில் இஸ்ரேலில் சுமார் ஆயிரத்து நூற்று முப்பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டார்கள். இருநூறு பேர் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். பத்திரிகையாளர்கள் பாதுகாப்புக்கான குழு இஸ்ரேலின் ஈரானிய அரசு தொலைக்காட்சி மீதான தாக்குதலை வன்மையாக கண்டித்து இரத்தம் சிந்துவதை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளது.
நிக்கோலா சார்கோசிக்கு வழங்கப்பட்ட பிரான்ஸ் நாட்டின் உயர் விருது பறிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் நிக்கோலா சார்கோசி பிரான்சின் உயரிய விருதான லெஜோந்தோன விருதை இழந்துள்ளார். இந்த விருது நீக்கம் அவரது ஊழல் மற்றும் செல்வாக்கு வணிகம் தொடர்பாக குற்றச்சாட்டுகளுக்கான கடந்த ஆண்டு அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை தொடர்ந்து நிகழ்ந்திருக்கின்றது. இந்த அறிவிப்பானது ஞாயிற்றுக்கிழமை பிரான்ஸ் நாட்டின் அதிகாரப்பூர்வ பத்திரிகையில் ஜூர்னல் டு ஆபீசியல் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரண்டில் பதவி விலகிய பின்னர் சார்கோசி தொடர்ச்சியாக சட்ட பிரச்சனைகளில் சிக்கியிருக்கிறார். எழுபது வயதான வலதுசாரி அரசியல்வாதியான நிக்கோலா சார்கோசி லெஜோன் தொன விருதை இழக்கும் பிரான்சின் இரண்டாவது முன்னாள் தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. லெஜோன் தொன விருதின் விதிமுறைகள் குற்றவியல் குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்ட எவரையும் தகுதியற்றவர்களாக கருதுகின்றது. பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ இந்த விருதை நீக்குவதில் இறுதி அதிகாரம் கொண்டவர். இருப்பினும் இதற்கு முன்னர் சார்கோசியின் விருதை நீக்குவதில் இருந்து தவிர்த்து வந்தார். சார்கோசி மத்திய வலதுசாரி குடியரசுக் கட்சியின் உறுப்பினராவார். அரசியலில் இருந்து ஓய்வு பெற்றாலும் அவருக்கு ஒரு பின் தொடர்பு இருக்கிறது. மேக்ரோனுடன் தொடர்ந்து சந்திப்புகளை மேற்கொண்டு வருகின்ற ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.